ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். புத்தாண்டு ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விரைவில் தொடங்கவுள்ள நிலையில் இந்த புத்தாண்டில் ஒவ்வொரு ராசியை சேர்ந்தவர்களும் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், யாருக்கெல்லாம் அனுகூலமும் நன்மைகளும் அதிகரிக்கும் என்பதை தெரிந்து கொள்வதோடு பிரச்சனைகளை நுண்ணறிவுடன் சரியான பரிகார வழிகாட்டுதல்களுடன் கடப்பது என்பதை தெரிந்து கொள்வோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் ஒவ்வொரு ராசி சேர்ந்தவர்களும் எந்தெந்த விஷயங்களில் எப்படி இருக்க வேண்டும், அதனை எப்படி கையாள வேண்டும் என பல்வேறு விதமான பலன்கள் குறித்து பன்னெண்டு ராசிகளுக்கும் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அது குறித்து இங்கு காண்போம். புத்தாண்டு என்றாலே சிறப்புதான். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இனிதே தொடங்குகிறது. ஒவ்வொரு புத்தாண்டும் நல்ல முறையில் இருக்க வேண்டும் என அனைவரும் சிந்திப்பது சகஜம்தான். ஆனால் கிரகங்களின் மாற்றங்களை பொறுத்து அளவில் பல்வேறு விதமான சுப மற்றும் அசுப பலன்கள் அனைவருக்கும் உண்டாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜனவரி நான்காம் தேதி புதன் பகவான் தனுசு ராசிக்கு பெயர்ச்சி அதன் மூலம் தொடங்கி டிசம்பர் இருபத்தி ஒன்பதில் மீண்டும் தனுசுவில் புதன் நுழைவதோடு முடிவடைகிறது. இந்த ஆண்டில் முக்கிய கிரகங்களான குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்க உள்ளன. கிரகங்களின் இந்த மாற்றத்தால் பன்னெண்டு ராசிகளுக்கு தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை மற்றும் தொழில் வேலை தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றமும் பாதிப்பும் கலந்தே இருக்கும். அதிலும் குறிப்பாக சனி ராகுவின் இணைவு ஐம்பது நாட்கள் வரை நீடிக்க உள்ளதால் உடல்நல பிரச்சனை, புதிய நோய் தொற்று, வேலை தொடர்பான சிக்கல்கள் என வாழ்க்கையில் பல அம்சங்களை பாதிக்கக்கூடியதாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கும் முக்கிய கிரக பெயர்ச்சிகள். சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். குரு பெயர்ச்சி மே பதினான்காம் தேதி புதன்கிழமை குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மாற உள்ளார். ராகு கேது பெயர்ச்சி மே பதினெட்டாம் தேதி ராகு கும்பராசிக்கும் கேது சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாக உள்ளார். அது மட்டுமல்லாமல் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மே பதினெட்டாம் தேதி வரை ஐம்பது நாட்கள் சனி மற்றும் ராகு இணைந்து மீனராசியில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். இப்படி நவகிரகங்களின் பெயர்ச்சி உள்ளிட்ட காரணங்களால் பனிரெண்டு ராசிகளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் இந்த புத்தாண்டில் பல பெரிய கிரகங்கள் தங்களது இடத்தை மாற்றுகின்ற காரணத்தினால் அனைத்து ராசிகளும் சிறப்பான சூழ்நிலைகளை பெறப்போகின்றனர். அவ்வப்போது பல்வேறு விதமான சிக்கல்கள் ஏற்பட்டாலும் யோகங்கள் கிடைக்கக்கூடும். ஒரு சில ராசிகளுக்கு மோசமான சூழ்நிலை இருந்தாலும் அதன் நிலை மாறுபடுகின்ற காரணத்தினால் பலன்கள் சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் ஒவ்வொரு ராசியை சேர்ந்தவர்களும் எந்த விஷயங்களில் எப்படி இருக்க வேண்டும், அதனை எப்படி கையாள வேண்டும் என பல்வேறு விதமான பலன்கள் குறித்து பன்னெண்டு ராசிகளுக்கும் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளன. அது குறித்து இங்கு காண்போம்.
மகரம் ராசி. மகர ராசியினர் தன்னம்பிக்கை மிக்கவர்கள். சிறந்த நிகழ்ச்சிகளை அமைக்கும் திறன் பெற்றவர்கள். சகிப்புத்தன்மை, பொறுமை, ஸ்திரத்தன்மை மற்றும் நம்பிக்கை கொண்டவர்கள். சவாலான செயல்களை மேற்கொண்டு கொடுக்கப்பட்ட நேரத்திற்குள் அவற்றை முடிப்பதை அவர்கள் முக்கியமாக கருதுவார்கள். மகர ராசிக்காரர்களின் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆரோக்கியம், கல்வி, தொழில், வேலை, நிதி, காதல், திருமணம், வீடு, நிலம், கட்டிடங்கள், வாகனங்கள் போன்றவற்றிற்கு எப்படி அமையப் போகிறது என்பதை தெரிந்து கொள்வோம். இந்த ஆண்டின் கிரக பெயர்ச்சியின் அடிப்படையில் சில தீர்வுகளையும் நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். அதை ஏற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் சாத்தியமான பிரச்சனை அல்லது தடுமாற்றத்திற்கு தீர்வு காண முடியும். எனவே மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்ன சொல்கிறது என்பதை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். பொதுவான பலன்கள். இந்த வருடம் உங்கள் பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் திருமணம் தாமதப்பட்டவர்களுக்கு திருமணம் நடக்கும் வாய்ப்பு உள்ளது. புத்திர பாக்கியத்தை எதிர்நோக்கி உள்ளவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். காதலருக்கு இடையே உள்ள பந்தம் வலுப்படும். அரசு உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது. மேலாளர் பதவியில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். தகவல் தொடர்பு துறையில் உள்ளவர்களுக்கு பணியிட சூழல் அனுகூலமாக இருக்கும். தகவல் தொடர்பு துறை சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு புதிய முதலீட்டாளர்கள் மூலம் தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். கட்டுமான துறையில் பொறியாளர்களாக தொழில் செய்பவர்கள் அதிக லாபத்தை ஈட்டும் வகையில் இந்த வருடம் அமையப்போகிறது. அந்நிய செலாவணி வர்த்தக நிறுவனம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களின் பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தனியார் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்கள் மேல் அதிகாரியின் மூலம் உத்தியோகத்தில் ஆதாயங்கள் பெறுவீர்கள். காதல், திருமணம், குடும்பம் மற்றும் இல்லற வாழ்க்கை. காதல் உறவில் உள்ளவர்களுக்கு, திருமண பந்தத்தில் உள்ளவர்களுக்கும் இந்த வருடம் சாதகமான வருடமாக திகழப்போகிறது. ஜனவரி மாதத்தில் காதல் உறவில் உள்ளவர்கள் ஆன்மீக பயணம் மேற்கொள்வீர்கள். இந்த பயணத்தின் மூலம் உங்கள் இருவருக்கும் இடையே நல்லிணக்கம் உண்டாகும். பிப்ரவரி மாதம் திருமண உறவில் உள்ளவர்கள் உங்கள் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். தம்பதிகள் இருவருக்கும் இடையே மன வருத்தம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. மார்ச் மாதம் திருமணத்திற்காக காத்திருக்கும் பெண்களுக்கு ஏற்ற வரன் கிடைக்கப்பெற்று திருமணமும் நடைபெறும். ஏப்ரல் மாதம் புதிதாக திருமணமானவர்கள் வெளியூர் மற்றும் வெளிநாடுகளுக்கு உல்லாச பயணம் மேற்கொள்வதன் மூலம் இருவருக்கும் இடையே நல்ல புரிதல் ஏற்படும். மே மாதம் காதல் உறவில் இருப்பவர்கள் சிறு தூர பயணம் செல்வது மற்றும் உணவகங்களுக்கு செல்வதன் மூலம் இன்பம் காண்பார்கள். ஜூன் மாதம் திருமணமான தம்பதிகள் சுற்றுலா ஸ்தலங்களுக்கு சென்று வருவதன் மூலம் ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். ஜூலை மாதம் காதல் உறவில் உள்ளவர்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் நல்லுறவு நீடிக்கும். ஆகஸ்ட் மாதம் திருமணமான தம்பதிகளின் தாம்பத்திய வாழ்வு சிறக்கும். செப்டம்பர் மாதம் காதல் உறவில் உள்ளவர்களுக்கிடையே சரியான புரிதல் இல்லாமல் போவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. காதலர்கள் இருவரும் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் நல்ல புரிதல் ஏற்படும். மகர ராசிக்காரர்களுக்கு ஆண்டின் முதல் பகுதி காதல் விவகாரங்களில் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஜனவரி மாதம் முதல் மார்ச் மாதம் வரையிலான காலம் நல்ல பலனை தரும். ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மே வரை நல்ல அதிர்ஷ்டத்தின் காரணியான குருவின் பெயர்ச்சி ஐந்தாவது வீட்டில் இருக்கும். காதல் உறவுகளில் இணக்கத்தை பராமரிக்க முயற்சிக்கும். எனவே சிறிய முரண்பாடுகள் இங்கிருந்து தொடங்கலாம். ஆனால் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குரு ஆறாம் வீட்டில் பெயர்ச்சிப்பார் மற்றும் சனியின் அம்சம் தொடர்ந்து ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் அலட்சிய உணர்வுகளை உருவாக்கலாம். சிறிய விஷயங்களில் நீங்கள் பிடிவாதமாக இருக்கலாம். இது உங்கள் காதல் வாழ்க்கையில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தலாம். சிறிய விஷயங்களில் வம்புகளை உருவாக்காமல் இருந்தால் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரனின் பெயர்ச்சி ஆண்டின் பெரும்பகுதிக்கு சாதகமான பலன்களை குறிக்கிறது. அத்தகைய சூழ்நிலையில் கர்மா மற்றும் அதிர்ஷ்டத்தின் சங்கமத்துடன் உங்கள் காதல் வாழ்க்கை அனுபவிக்க முடியும். மகர ராசிக்காரர்களுக்கு திருமணம் வயதை அடைந்தவர்கள் மற்றும் திருமணம் செய்ய முயற்சிப்பவர்கள் ஆண்டின் முற்பாதியில் தங்கள் முயற்சிகளை விரிவுபடுத்தவும். ஏனெனில் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து திருமணம் தொடர்பான விஷயங்களை முடிக்கவும். மே மாதத்தின் நடுப்பகுதியில் நல்ல அதிர்ஷ்டத்தின் காரணியான குரு ஐந்தாவது வீட்டில் இருக்கிறார். வருடத்தின் முதல் பாதி திருமணம் நடக்கும் வாய்ப்புகள் அதிகம். ஆண்டின் இரண்டாம் பாதி குறிப்பாக மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு ஒப்பீட்டளவில் பலவீனமாக இருக்கலாம். திருமண வாழ்க்கையை பற்றி நாம் பேசினால் இந்த விஷயத்தில் சனி பெயர்ச்சி சாதகமான முடிவுகளை தர முயற்சிக்கிறது. அதே நேரத்தில் குருவின் பெயர்ச்சி ஆண்டின் முதல் பகுதி சாதகமான முடிவுகளை தர முயற்சிக்கிறது. அதே நேரத்தில் குருவின் பிற்காலத்தில் எந்த நேரடி உதவியும் வழங்க முடியாது. இதன் மூலம் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆனால் தாம்பத்திய விஷயங்களில் கண்டிப்பாக விழிப்புணர்வு ஏற்படும். அதாவது ஒற்றுமையை தவிர்ப்பதற்கான நடைமுறை முயற்சிகளும் அவசியம். அவ்வாறு செய்வதால் தாம்பத்திய வாழ்க்கையை சிறப்பாக அனுபவிக்க முடியும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வரை சனியின் பெயர்ச்சி இரண்டாம் வீட்டில் இருந்தாலும் அதற்கு பிந்தைய காலத்தில் சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் உங்களுக்கு நிறைய நிவாரணம் தரலாம். மே மாதம் முதல் ராகு இரண்டாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் அவ்வப்போது சில தவறான புரிதல்கள் ஏற்படலாம். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள இயலாமல் சில கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். ஆனால் பெரிய பிரச்சனை எதுவும் வராது. ஆனால் பழைய மற்றும் சிக்கலான பிரச்சனைகள் கண்டிப்பாக மறைந்துவிடும். வீடு சம்பந்தமான விஷயங்களை பற்றி பேசினால் மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒப்பீட்டளவில் நிவாரணம் பெறுவீர்கள். சனி மூன்றாம் பார்வையின் தாக்கம் மார்ச் முதல் உங்கள் நான்காவது வீட்டில் இருந்து முடிவடையும். அதாவது சில நாட்களாக வீட்டு விசேஷங்களில் நீங்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகள் அல்லது பிரச்சனைகளை தீர்த்து இந்த வருடம் உங்கள் குடும்ப வாழ்க்கையை சிறப்பாக அனுபவிக்க முடியும். வேலை மற்றும் தொழில். இந்த வருடம் உத்தியோகம் மற்றும் சுயதொழில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஜனவரி மாதத்தில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தன வருவாய் அதிகரிப்பதுடன் சமூக அந்தஸ்தும் கூடும். பிப்ரவரி மாதத்தில் மின் பொறியாளர்களாக பணியில் உள்ளவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிக பணிச்சுமை இருந்த போதிலும் குறித்த நேரத்தில் பணிகளை செய்து முடிப்பீர்கள். மார்ச் மாதத்தில் அரசு உத்தியோகத்தில் அமைச்சு பணியாளர்களாக உள்ளவர்கள் நன்றாக பணிபுரிவதன் மூலம் அனைவரின் நன்மதிப்பை பெறுவீர்கள். ஏப்ரல் மாதத்தில் இணையதளம் மற்றும் சமூக ஊடகம் சம்பந்தப்பட்ட துறையில் பொறியாளராக வேலையில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் சிறப்பாக பணியாற்றி பல சாதனைகளை படைப்பீர்கள். மே மாதத்தில் அதிக பணிகள் காரணமாக உங்களுக்கு மனச்சோர்வு ஏற்படலாம். நீங்கள் தியானம் மற்றும் நடைப்பயிற்சியை மேற்கொள்வதன் மூலம் மனச்சோர்வில் இருந்து விடுபடலாம். ஜூன் மாதம் தரகு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள் அதிக லாபத்தை ஈட்ட முடியும். ஜூலை மாதம் காய்கறி வியாபாரம் செய்பவர்கள் புதிய முதலீடுகளை மேற்கொள்வீர்கள். ஆகஸ்ட் மாதம் புத்தக நிலையம் வைத்து இருப்பவர்களுக்கு விற்பனை அதிகரித்து காணப்படும். கட்டடம் கட்டும் கூட்டு தொழில் செய்பவர்கள் தங்கள் தொழிலை மேம்படுத்த வங்கியில் கடன் வாங்கும் சூழ்நிலை உருவாகும். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு வியாபாரத்தில் ஒப்பீட்டளவில் சிறப்பான ஆனால் கலவையான பலன்களை பெறலாம். அதாவது கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சிறப்பான பலன்களை பெற முடியும். ஆனால் நீங்கள் சிறு தடைகளை சந்திக்க நேரிடும். ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மார்ச் மாதம் வரை சனியின் சாதகமற்ற பெயர்ச்சி காரணமாக உங்கள் வியாபாரத்தில் நூற்று நூற்றுக்கு நூறு வீதம் கொடுப்பதில் நீங்கள் பின்தங்கியிருக்கலாம். இதன் விளைவாக முடிவுகள் சற்று பலவீனமாக இருக்கலாம். ஆனால் மார்ச் மாதத்திற்கு பிறகு சனியின் அனுகூலமானது உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கும். இதன் விளைவாக வணிகத்தில் சாதகமான தாக்கம் இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சின் படி குருவின் பெயர்ச்சி ஆண்டின் முதல் பாதியில் வணிகத்தை வெளிப்படையாக அதிகரிக்கும். ஆனால் ஐந்தாம் வீட்டிலிருந்து பத்தாம் வீட்டை குரு பார்ப்பதால் நீங்கள் நல்ல பலன்களை பெற முடியும். புதனின் பெயர்ச்சியும் பொதுவாக சாதகமான பலன்களை தரும். வணிகத்தில் உங்கள் செயல்திறன் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். ஆண்டின் பிற்பகுதியில் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். ஆனால் மார்ச் மாதம் முதல் ஆண்டின் பிற்பகுதி வரை நீங்கள் வியாபாரத்தில் சிறப்பாக செயல்பட முடியும். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நீங்கள் வேலை தொடர்பான விஷயங்களிலும் ஒப்பீட்டளவில் சிறந்த முடிவுகளை பெற முடியும். மார்ச் மாதத்திற்கு பிறகு வேலை சம்பந்தமான விஷயங்களில் சிறப்பான பலன்களை பெற முடியும். மார்ச் மாதத்திற்கு பிறகு செய்யப்படும் மாற்றங்கள் சிறப்பான பலன்களை தரும். நீங்கள் உங்கள் வேலையை மாற்ற விரும்பினால் மார்ச் மாதத்திற்கு பிறகு நேரம் சிறந்த பலன்களை தரும். மே மாதத்தின் நடுப்பகுதி வரை குரு பெயர்ச்சி ஐந்தாவது வீட்டில் இருக்கும். தொழிலாளர்களுடன் நல்ல உறவை உருவாக்கும். இதன் விளைவாக நீங்கள் உங்கள் அலுவலகத்தில் வேலை செய்வதில் மகிழ்ச்சி அடைவீர்கள். இது உங்கள் வேலையை பாதிக்கும் மற்றும் உங்கள் செயல்திறன் மேம்படும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். பெரிய பிரச்சனைகள் எதுவும் வர வாய்ப்பில்லை. ஆனால் சிலர் போட்டியாளர்களாக நடந்து கொள்ளலாம். இரண்டாவது வீட்டில் ராகுவின் செல்வாக்கு உங்கள் வேலையில் எதிர்மறையாக தாக்கத்தை ஏற்படுத்தும். மே மாதத்திற்கு பிறகு மக்களுடனான உறவை மேம்படுத்த ஒப்பீட்டளவில் அதிக முயற்சிகளை மேற்கொள்வது அவசியம். நிதி நிலைமை. இந்த வருடம் உங்கள் பொருளாதார நிலை ஏற்றத்துடன் காணப்படும். ஜனவரி மாதம் நீங்கள் பணத்தை நிலத்தில் முதலீடு செய்யும் வாய்ப்புகள் உள்ளது. பிப்ரவரி மாதம் தகவல் தொழில்நுட்பத்துறையில் மென்பொருள் தயாரிக்கும் பணியில் உள்ள தொழில் வல்லுநர்களின் பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மார்ச் மாதம் பங்கு வர்த்தக சார்ந்த முதலீடுகள் நல்ல லாபத்தை கொடுக்கும். ஏப்ரல் மாதம் நிலம் மற்றும் அசையா சொத்துக்கள் மீது முதலீடு செய்வது எதிர்கால தேவைகளுக்கு ஏற்ற சிறந்த முதலீடாக இருக்கும். மே மாதத்தில் வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்காக அதிக செலவுகள் செய்வீர்கள். ஏப்ரல் மாதத்தில் தகவல் தொடர்பு துறையில் வேலையில் உள்ளவர்களுக்கு சம்பளம் உயரும் வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. மே மாதத்தில் நீண்ட தூர பயணம், வெளி உணவக உணவுக்காக அதிக செலவுகள் செய்வீர்கள். ஜூன் மாதத்தில் நீங்கள் வங்கியில் வாங்கிய கடன்கள் அனைத்தையும் அடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது. ஜூன் மாதம் வீட்டிற்கு புதிய வண்ணம் தீட்டுதல் மற்றும் வீட்டு பராமரிப்பிற்காக அதிகம் செலவுகள் செய்வீர்கள். ஜூலை மாதம் ஆடை மற்றும் தங்க நகைகள் வாங்கும் வகையில் செலவுகள் ஏற்படும். ஆகஸ்ட் மாதம் பரஸ்பர சகாய நிதி போன்ற புதிய முதலீடுகளை செய்வீர்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு நிதி விஷயங்களில் சராசரி அல்லது சராசரியை விட சிறந்த முடிவுகளை தரும். ஆண்டின் தொடக்கம் முதல் மே மாதத்தின் நடுப்பகுதி வரை செல்வத்தை குறிக்கும் குரு லாப வீட்டை பார்ப்பார். அதே சமயம் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குரு ஆறாம் வீட்டிற்கு செல்வார். குருவின் இந்த ஸ்தானம் பலவீனமாக இருப்பதாக கூறப்பட்டாலும் ஐந்தாம் வீட்டிலிருந்து பணவீட்டை பார்ப்பதால் குரு குவித்த செல்வத்தை பாதுகாக்க உதவியாக இருக்கும். ஆனால் பணம் சம்பாதிப்பதில் குரு மிகவும் உதவியாக இருக்கும். இந்த ஆண்டு செல்வத்தின் காரணியான குருவின் நிலை பொதுவாக பண விஷயத்தில் சாதகமாக இருக்கும். ஆனால் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வரை சனியின் நிலையும் பின்னர் ராகுவின் நிலையும் சாதகமாக இல்லை. எனவே பணத்தை மிச்சப்படுத்த அதிக முயற்சிகள் எடுக்க வேண்டும். இந்த சூழ்நிலைகள் அனைத்தையும் ஒன்றாக எடுத்துக்கொண்டால் பண விஷயத்தில் குரு சாதகமான பலன்களை தருவார். அதே நேரத்தில் சனி மற்றும் ராகு சற்று பலவீனமான பலன்களை தரக்கூடும். மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குருவின் செல்வாக்கு வெற்றி பெறலாம் மற்றும் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்த பிறகு நீங்கள் நிதி விஷயங்களில் சிறப்பாக செயல்பட முடியும். நிலம், கட்டிடம், வாகன சுகம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நிலம் மற்றும் கட்டிடங்கள் தொடர்பான விஷயங்களில் சிறந்த முடிவுகளை பெறுவீர்கள். மார்ச் மாதத்திற்கு பிறகு சனியின் அனுகூலமான பெயர்ச்சி நிலம் மற்றும் கட்டிடம் தொடர்பான விருப்பங்களை நிறைவேற்ற உதவியாக இருக்கும். கடந்த ஆண்டு அல்லது அதற்கு முந்தைய ஆண்டுகளில் இருந்து நீங்கள் கவலைப்பட்டு வந்த நில ஒப்பந்தங்கள் தொடர்பான பிரச்சனைகள் இப்போது தீர்ந்து அந்த ஒப்பந்தங்களை நீங்கள் முடிக்க முடியும். சில காரணங்களால் உங்களால் உங்கள் பிளாட்டில் வீடு கட்ட முடியவில்லை என்றால் இந்த ஆண்டு மார்ச் மாதத்திற்கு பிறகு முயற்சிக்கவும். வாகனம் தொடர்பான விஷயங்களை பற்றி பேசினால் இந்த விஷயத்தில் இந்த ஆண்டு நல்ல பலன்கள் கிடைக்கும். மார்ச் மாதம் முதல் சனியின் தாக்கம் உங்கள் நான்காவது வீட்டில் இருந்து முடிவடையும். அதாவது நீங்கள் முயற்சி செய்து ஒரு வாகனத்தை வாங்கலாம் மற்றும் நீங்கள் விரும்பும் வாகனத்தை பெறலாம். மாணவர் மற்றும் கல்வி. இந்த வருடம் மாணவர்களின் கல்வியை பொறுத்தவரை மாணவர்களுக்கு சாதகமான சூழ்நிலையே காணப்படும். ஆரம்ப கல்வி படிக்கும் மாணவர்களின் உள்வாங்கும் திறன் அதிகரித்து காணப்படும். நடுநிலை பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் பள்ளிகளுக்கு இடையே நடக்கும் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று முதலிடத்தை பிடிப்பார்கள். உயர்நிலை பள்ளியில் கல்வி படிக்கும் மாணவர்கள் சிறந்த முறையில் தேர்வுகளை எழுதி மிக நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். மேல்நிலை கல்வி பயிலும் மாணவர்கள் கவனச்சிதறல் போன்ற தடைகளையும் தாண்டி கல்வியில் ஜெயிப்பார்கள். இளங்கலை அறிவியல் படிக்கும் மாணவர்களின் உள்வாங்கும் திறன் அதிகரித்து காணப்படும். இறுதித் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. முதுகலை கணிதம் படிக்கும் மாணவர்களுக்கு படிப்பு முடிந்தவுடன் ஆராய்ச்சி கல்வி படிப்பதற்கு வாய்ப்புகள் உருவாகும். கணிதத்துறையில் இளங்கலை பொறியியல் கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு வெளிநாட்டில் கல்வி உதவித்தொகையுடன் முதுகலை பட்டப்படிப்பு சேரும் வாய்ப்புகள் கிடைக்கும். பொதுவாக கல்வி பார்வையில் நல்ல பலன்களை தரும். ஆண்டின் தொடக்கம் முதல் மே மாதத்தின் நடுப்பகுதி வரை உயர்கல்விக்கு காரணியாக குரு ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து அதிர்ஷ்ட பலன்களையும் முதல் வீட்டையும் பார்ப்பார். உயர்கல்வியில் மட்டுமின்றி ஆரம்ப கல்வியிலும் உதவியாக இருப்பவர்களுக்கு இந்த பெயர்ச்சி மிகப்பெரிய பலன்களை தரும். வேதங்கள் மற்றும் சாஸ்திரங்களில் கல்வி பயில்பவர்களுக்கும் நல்ல பலன்களை தரும். உங்களின் கடின உழைப்புக்கு ஏற்ப நல்ல பலன்கள் பெறுவீர்கள். உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் விவேகம் இரண்டும் முழுமையாக விழித்திருக்கும். இதன் விளைவாக உங்கள் விஷயத்தில் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். வெளியூரில் வசிக்கும் மாணவர்களும் சிறப்பாக செயல்படுவார்கள். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குரு ஆறாவது வீட்டிற்கு செல்வார். ஆறாவது வீட்டில் குரு பெயர்ச்சிப்பது பொதுவாக நல்ல பலன்களை தருவதாக கூறப்படுவதில்லை. வெளிநாட்டில் அல்லது வெளியூர் படிக்கும் மாணவர்களும் சிறப்பாக செயல்படுவார்கள். புதன் பெயர்ச்சி ஆண்டின் பெரும்பகுதி உங்களுக்கு சாதகமாக இருப்பார். நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். உங்கள் உடல்நலம் சாதகமாக இருந்தால் உங்கள் விஷயத்திலும் கவனம் செலுத்த முயற்சித்தால் பொதுவாக இந்த ஆண்டு நீங்கள் நல்ல முடிவுகளை பெற முடியும். ஆரோக்கியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரோக்கியத்தில் பார்வையில் ஒப்பீட்டளவில் நல்ல பலன்களை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எல்லாம் சரியாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் கடந்த ஆண்டு அல்லது முந்தைய ஆண்டுகளுடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு மிகவும் சிறப்பாக இருக்கும். மார்ச் மாதத்திற்கு பிறகு சனியின் தாக்கம் உங்கள் இரண்டாம் வீட்டில் இருந்து விலகும். உங்கள் முதல் வீடு அதிக வலிமையுடன் சாதகமான நிலையில் இருக்கும். இதனால் உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். இந்த ஆண்டும் உணவு பழக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கும். ஏனெனில் மே மாதம் முதல் ராகுவின் தாக்கம் உங்கள் இரண்டாவது வீட்டில் தொடங்கும். உங்கள் உணவு பழக்கத்தை கட்டுப்பாடற்றதாக மாற்றும். குருவின் பெயர்ச்சி மே மாதத்தின் நடுப்பகுதி வரை ஆரோக்கியத்திற்கு நல்ல பலன்களை தரும். ஆனால் இடையில் சிறிய முரண்பாடுகள் இருக்கலாம். சரியான உணவு பழக்கம் மற்றும் சரியான வாழ்க்கை மூலம் நீங்கள் கட்டுப்படுத்த முடியும். இருப்பினும் ஏற்கனவே வாய், வயிறு, பிறப்புறுப்பு மற்றும் மார்பு பகுதி தொடர்பான பிரச்சனைகள் உள்ளவர்கள் இந்த ஆண்டு கவனமாக இருக்க வேண்டும். இந்த வருடம் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படும். ஜனவரி மாதத்தில் அஜீரணம் சம்பந்தமான உடல் உபாதைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதால் உண்ணும் உணவில் கவனம் தேவை. பிப்ரவரி மாதத்தில் மனம் சிறிது இறுக்கத்துடன் காணப்படும். தியானம் செய்வதன் மூலம் நீங்கள் இறுக்கத்திலிருந்து விடுபடலாம். மார்ச் மாதம் முதல் வயதான ஆண்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. முறையான மருத்துவம் பார்ப்பதன் மூலம் கண் பாதிப்பிலிருந்து விடுபடலாம். ஏப்ரல் மாதம் முதல் பெண்களுக்கு காய்ச்சல், இருமல் போன்ற பாதிப்புகள் வரலாம். வெளியிட உணவுகளை தவிர்ப்பதன் மூலம் நோய் அண்டாமல் பாதுகாக்க முடியும். மே மாதத்தில் உங்கள் தாயாருக்கு பல் சம்பந்தப்பட்ட ரோகம் உண்டாகலாம். பல் மருத்துவரிடம் உரிய சிகிச்சை எடுத்துக்கொள்வதன் மூலம் பல் சம்பந்தப்பட்ட நோய் குணமாகும். ஜூன் மாதத்தில் நடுத்தர வயதை உடைய ஆண்களுக்கு நுரையீரல் சம்பந்தப்பட்ட சுவாச கோளாறுகள் உண்டாகும். மூச்சு பயிற்சி செய்வதன் மூலம் சுவாச கோளாறுகள் வராமல் தடுக்க முடியும். ஜூலை மாதத்தில் நடுத்தர வயதை உடைய பெண்களுக்கு முதுகு தண்டுவளத்தில் பிரச்சனைகள் தோன்றி மறையும். உடம்பை வளைத்து செய்யும் பயிற்சியை தொடர்ந்து செய்வதன் மூலம் நோயிலிருந்து விடுபடலாம். பரிகாரங்கள்: கோயிலின் வயதான அர்ச்சகர்களுக்கு ஒவ்வொரு மூன்றாவது மாதமும் மஞ்சள் வஸ்திரம் தானம் செய்வது புண்ணியமாக இருக்கும். எப்போதும் உங்கள் பாக்கெட்டில் ஒரு திடமான வெள்ளி துண்டை வைத்து கொள்ளுங்கள். குங்கும பொட்டு நெற்றியில் தொடர்ந்து தடவவும். வராகியம்மன் படத்தை வீட்டில் உள்ள பூஜை அறையில் வைத்து மாதந்தோறும் வளர்பிறை பஞ்சமி திதியன்று தீபதூப ஆராதனைகள் காட்டி வழிபட்டு வர ஐஸ்வர்யம் பெருகும். சனிக்கிழமைகளில் கருப்பண்ண சாமிக்கு பசு நெய் தீபமேற்றி வழிபட தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். சனிக்கிழமைகளில் கருப்பு நிற ஆடைகளை உடுத்தி வர உத்தியோகத்தில் உயர்வு ஏற்படும். உங்கள் வீட்டு வாசல் கதவின் மேல் ஓடி தேய்ந்த குதிரை லாடத்தை மாட்டி வைக்க வேண்டும். அனைத்து ஐஸ்வர்யங்களும் பெருக சிவன் பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.